அதை பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயம் நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரை அப்படிலாம் சொல்றதெல்லாம் தவறு. நம்ம அப்பா சொத்தை வச்சுக்கிட்டோ இல்லை பாட்டை சொத்தை வச்சுக்கிட்டோ ஆண்ட பரம்பரை எல்லாம் பேசுறதெல்லாம் தவறு.
மைக் மாட்டி விட்றேன்.
நீங்கள் வேலைக்கு போய் எந்த போஸ்டிங்கில் இருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, அதுதான் ஆண்ட பரம்பரைக்கு அழகு.
அது பேக்கில்
அது போல் வந்து நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ பெரியவர் இருப்பாங்க, எத்தனையோ மினிஸ்டர் இருக்காங்க, எத்தனையோ கோடீஸ்வரர் இருக்காங்க, எத்தனையோ பணக்காரர் இருக்காங்க. யாருக்குமே நம்ம யாருமே செய்ய முடியாத லெவலை 2010லேருந்து எந்த ஒரு மாணவர்களும் நான் கூட 1000 பேருக்கு வைவேன் எதுனுமே உங்களுக்கு தங்குற இடம் உணவு கொடுத்து இப்படி ஒரு நபரை நீங்கள் வந்து அக்னியை வந்தது நீங்கள் பார்க்கவே முடியாது சரிங்களா? ஆனால் அவர் கை காசுனாலும் சரி எதுனாலும் சரி செலவுக்கு எதிர்பார்க்காம அளவுக்கு உங்களுக்கு பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் நம்ம சமுதாய மாணவர்கள் இங்கிருந்து பாஸ் பண்ணி போன மாணவர்கள் எங்களுக்கு என்ன கடமை செய்யணும்னா உங்கள் சார்பாக ஏதோ ஒரு மாணவர் அனுப்பணும்.
வடபழனி தனியாக எடுத்துக்கிறோம்.
பாஸ் பண்ணி போயிருக்கவங்க கொஞ்சம் ஒரு நாள் மாசத்துல ஒரு நாள் வரணும். அது எங்களுடைய வேண்டுகோளை. எவ்வளவு 5000த்துக்கு மேற்பட்ட போலீஸ்காரங்க போயிருக்காங்க சரிங்களா? குரூப் 4ல வந்து 300க்கு மேலே போயிருப்பாங்க குரூப்புக்கு சரிங்களா? நிறைய போஸ்டிங் போயிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் எவ்வளவு வேலைப்பளு எல்லாத்துக்குமே வேலைப்பளு இருக்கத்தான் செய்யும். எனக்கும் வேலைப்பளு இருக்கத்தான் செய்யுது, அவருக்கு வேலைப்பளு தான் இருக்கத்தான் செய்யுது. அதுக்காண்டி இந்த சென்டர் நடத்த முடியாமல் போக முடியுமா சொல்லுங்க? எல்லாரும் ஒரு ரீசன் வைக்கிறீங்க. இந்த சமுதாயத்துக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும்னா எதுக்கு ஒரு தலைவன் இருக்கணும். நம்ம கல்வியை நோக்கியே செல்லணும். கல்வியை மட்டும் பயணிச்சா மட்டும்தான் நீங்க வெற்றி கொள்ள முடியும். நீங்க இந்த தேவர் குரூப் சார், மருதுபாண்டிய குரூப் சார், இந்த 3 குரூப் தான் நம்ம ஆளுகளுக்கு மீசை துடிக்குது. சொல்லுங்க, அதுக்கு பின்னாடி மீசை துடிக்குதா? ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களா? எதுவுமே வைக்க மாட்டாங்க. அந்த 3 நாள் தான். 3 நாள்ல அதாவது விஓ காரில் ஏறுறது, தாசில்தார் காரில் ஏறுறது, ஏதாச்சும் உடைக்கிறது, ஒரு 4 பேர் சேர்ந்து உடைச்சது, அது போய் படுத்தோன்னா காலையில் போலீஸ் காட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம சமுதாயத்துக்கார யாருமே கேட்க மாட்டாங்க. கேட்டிருக்காங்களா யாருக்காச்சும் சொல்லு? அதான் அவன் தலையெழுத்து முடிஞ்சு நைட் 2 மணிக்கு தூக்கி போயிடுவேன், வச்சு சாத்து சாத்து சாத்திடுவாங்க. ஏன் அதுக்கு போகணும்? நல்லா போங்க, தேவருக்கு குடும்பத்தோட போங்க, பொண்டாட்டி பிள்ளையோட போய் சாமி கும்பிடுங்க, மருதுபாண்டியருக்கு போங்க.
மைக் மைக்
அன்னைக்கு தான் நம்ம சமுதாயம் மாற்றம் அடையும்.
அந்த மைக்கு கடையில் வச்சுருக்கீங்க.
என்ன? ஆனா இது எல்லாருமே வந்து தவறுதலா சரக்கை போட்டு சும்மா கார்ல ஏறி ஆடுறது, டோர் தொங்குறது, இதெல்லாம் சாத்தியக்குறை. உங்களுக்கே யோசிங்க. நீங்க இப்ப தங்குவீங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை வரணும், ஓமையா அதைத்தானே செய்ய போறேன், அதை யோசிங்க. அதை யாருமே யோசிக்க மாட்டீங்களே. நீ நல்ல வேலையில பயணிக்கணும், நல்ல வேலை. போலீஸ் ஒரு கடைநிலை ஊழியர், இதை வச்சு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. உன் சமுதாயம் நல்லா இருக்கணும்னா ஒண்ணும் இல்லைங்க. ஒரு சின்ன வேண்டுகோள், பேர் சொல்ல விரும்பல. நம்ம தேவர் குடும்பத்துக்கு சாமி விட போயிருக்கான், தேவர் குடும்பத்துக்கு சாமி ஒத்தக்கடைக்கு மாலோட போயிருக்கான். மாலோட போகும்போது பாட்டு போடக்கூடாது, ஆடக்கூடாதுன்றேன். அந்த அதிகாரத்துல நீ இருக்கியா? இல்லை, அவன் இருக்கேன். அதனால நீ வந்து பணிஞ்சதே வர வேண்டிய சூழ்நிலை ஆகுது.
ம் அது தனியாக வச்சுருக்கேன்.
ஒரு எஸ்ஐயா இருக்கணும், இல்லை டிஎஸ்பியா இருக்கணும், இல்லை கலெக்டரா இருக்கணும். அப்படி போய் நீ உன் சமுதாயத்தை உன் வீட்டை மட்டும் நீ பார்க்கக்கூடாது.
இல்லை வேண்டாம் வேண்டாம்.
உன் சமுதாயத்துக்கு உன்னை நீ காப்பாத்திக்க முத படிக்க வையா. உன்னை ஒண்ணு கத்திக்க படுத்த போய் குத்த சொல்லல, அவனை போய் வெட்டுறான்னு சொல்லல, படிக்க வை. 4 சமுதாய மாணவர்கள் 4 பேருக்கு வேலையேத்து உனக்கு ஒரு உன்னதம் தெரியுமா? அவங்கள நான் பாஸ் ஆகி போயினா இந்த வருடத்தை என் சார்பாக நான் 4 பேரை கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்புவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் நான் பாஸ் ஆகி போனா சரி, என் குடும்பத்தோட இருந்தா சரி, அப்புறம் எங்கிட்ட வெற்றி ஆகும்? அண்ணா கூட கோச்சுக்கிட்டோம். நம்ம சமுதாயத்தில் எத்தனை தலைவர் இருக்காங்க, இத்தனை தலைவர் எதுக்கு சொல்லுங்க? என்ன பண்ணிட்டீங்க தலைவராக இருந்து? எதுவுமே இல்லை. ஒரு நல்வழி காட்டுறதுக்கு ஒரு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நம்ம வந்து ஒரு அண்ணனுடைய தனிப்பட்ட செலவுல நம்ம இவ்வளவு நாள் 2010ல இருந்து எந்த ஒரு மனிதர்கிட்டையும் நம்ம டொனேஷன் வாங்கவே இல்லை. அவருடைய தனிப்பட்ட செலவுல இந்த மையம் இயங்குது. என்னங்களா, 4 நாள்ல ஒரு கேஸ் காலியாகும், கமர்ஷியல் கேஸ் சொல்லி காட்டுறதுக்கான்னு சொல்ல, அவருடைய பணியை பாருங்க. ஆனா நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு இலவச கல்வி மையத்துக்கு வாங்க, காலண்டர் வெளியீட்டு விழாக்கு வாங்கன்னா நம்ம சமுதாய தலைவர்கள் வரமாட்டாங்க. ஏன்? அதனால என்ன பயன் நமக்கு அப்படின்னு பாக்குறாங்க. அதனால நான் ஆதங்கத்தில் சொல்லலை, நீங்க எல்லாருமே இப்போ படிச்சு மேல் வேலைக்கு போகணும், அடுத்தவனுக்கு வழிகாட்டணும். நான் அந்த வட்டம் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலையில் இருக்கேன், அடுத்த மாதிரி ஏன் சார்பாக ஒரு 4 மாதத்துக்கு செலவழிச்சு இல்லை 4 மாதம் செட்டில் தங்கி அனுப்பிச்சு விட்டு நான் அனுப்புவேன், அவனை நான் கண்காணிப்பேன், அவனை கண்காணிச்சு வேலைக்கு பொறுத்தவரைக்கும் அவனை கண்காணிச்சு வைப்பேன் அப்படி யாருமே இந்த வேண்டுகோள் எடுக்கிறதே இல்லை. மாற்று சமுதாயர்கள் எடுக்கிறாங்க இந்த வேண்டுகோளை, வருடம் வருடம் தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறாங்க. ஏன் நீங்க உங்க தீர்மானம் போடுறது இல்லை? நம்ம சமுதாய நமக்கே நமக்கு குழி பறிக்கிறேன். ஒரு தலைவரை வச்சு முன்னேற்றமா, இன்னொரு தலைவர் சந்துக்கு வாட்ஸ்அப்ல 10 பேர் இருந்தா ஒரு தலைவருக்கு அது ஒரு தலைவர் ஆகிறாப்ல. இதெல்லாம் என்ன தெரியல. நம்ம சமுதாயத்தை வழி நடத்தணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணுமோ அல்லது தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா கல்வியே பயணிங்க. கல்வி மூலம் பயணிச்சா மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி என்னோட வேண்டுகோள் என்னன்னா, ஃபங்க்ஷன் வைக்கிறோம்னா நம்ம முன்னாள் மாணவர்கள் இப்ப ஒரு எப்படி ஒரு வெறும் 10 பேர் 15 பேர் தான் வந்திருக்காங்க. ஆனால் இது இன்னும் நிறைய மாணவர் இருக்காங்க, வர்றதே இல்லை. அப்புறம் எப்படி சமுதாயம் நல்லா இருக்கும்? நல்லாவே இருக்காட்டினாலும் நாங்கள் தொடர்ந்து மாணவர்கள் உருவாப்போம், பயணிப்போம், தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்காண்டி உழைத்துக் கொண்டு இருப்போம். வாழ்த்துக்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை வீரனாய் நானும் வருவேன். தனி ஒருவனாய் படையெடுத்து.